பரலோக
கவனத்தை ஈர்க்க வேண்டுமே.
அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே.
எப்போதும் என் அருகை
நீர் வேண்டுமே.
நீர் வேண்டும், நீர் வே நீர் வேண்டுமே.
பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே.
Yes, Lord.
அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே.
எப்போதும்
என் அருகே நீர் வேண்டுமே.
நீர் வேண்டும், நீர் வேண்டும்,
நீர் வேண்டுமே.
அல்லேலூயா
ஹல்லேலூயா,
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
அல்லேலூயா
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே.
மகிமை அப்பா,
வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே.
நீர் போதும்
எப்போதும் நீர் போதுமே.
விலகாத சத்தங்கள் உயர்ந்து
பிரியாத உம் சமூகமே,
அதுதானே
நிரந்தர சுதந்திரமே.
வேறொன்று
வேண்டாம் நீர் போதுமே. நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே.
அல்லேலூயா
ஹல்லேலூயா,
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
அல்லேலூயா
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரலோக கவனத்தை அப்பாவும் கண்களில்
கிருபை வேண்டுமே.
எப்போதும் என் அருகை நீர் வேண்டும், நீர் வேண்டும்.
நீர் வேண்டுமே.
மறுபடியும் பரலோக எஸ் மகிமப்பா.
கவனத்தை ஈர்க்க அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே.
எப்போதும்
என் அருகே நீர் வேண்டுமே.
நீர் வேண்டும், நீர் வேண்டும்.
நீர் வேண்டுமே.
விலகாத பிரியாத
உம் சமூகமே
அதுதானே நிரந்தர
சுதந்திரமே.
வேறொன்றும் வேண்டாம்
நீர் போதுமே.
நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. விலகாத
பிரியாத உம் சமூகமே
ஓ அதுதானே
நிரந்தர சுதந்திரமே.
ஐயோ.
வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே.
நீர் போதும்
எப்போதும் நீர் போதுமே.
ஹalleluya.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
Glory.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
வானாதி
வானங்கள்
கொள்ளாதவரே,
வார்த்தையால் வர்ணிக்க
கூடாதவரே,
ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன். என்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே,
வார்த்தையால்
வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன். என்றுமே என்றுமே என்றென்றுமே.
Thank you, Jesus. அவருடைய மகிமை, அவருடைய மகிமை. யாரும் கண்ணை திறக்காதீங்க. கையை கும்பிடணும்னா கையை கும்பிடுங்க, கையை விரிக்கணும்னா கையை குவிறீங்க. என்ன செய்யணுமோ ரக்கத்தலரா.
சத்தம் தடக்காதபடி ரீபாலா சந்தன ரகதல. என்ன ஆச்சரியம் பாருங்க. இப்ப மோசே சொல்றாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அவலத்தையும் பார்த்து சொல்றாரு, உங்க மகிமையை நான் பார்க்கணும்பா. ஐயா, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தாவீது ராஜாவா ஐஸ்வர்யமான பிறகு சொல்றாரு, உங்க மகிமையை பார்க்கணும், அதை ஆராய்ச்சி செய்யணும், ஆலயத்தையே நான் தங்கி இருக்கணும்ப்பா, அதே நாடுவே. கடந்த நாட்கள் எல்லாம் எனக்கு இதே தான் என்னுடைய தியானம். நடக்கவே முடியாத கடலை திறந்த அற்புதத்தெல்லாம் பார்த்த மோசேக்கு உங்க மகிமையை பார்க்கணும். இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க, தாவீது தனிமையா தாங்க வனாந்திரத்தில் இருந்தா. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்றோம், தனிமை தனிமை தனிமை. தனிமை தான் கர்த்தருடைய சமூகத்துல ஊற்றப்படுகிற நேரத்துக்கு உண்டான நேரம். தனிமை தான் நம்மளை உடைக்கிற நேரம். தனிமை தான் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிற நேரம். தனிமை தான் கண்ணீர் விடுகிற நேரம். தனிமை தான் தேவனோடு உறவாடுகிற நேரம். தனிமை தான் நம்மளை தள்ளிவிடும் பொழுதெல்லாம். தாவீது உருவாக்கப்பட்டதெல்லாம் தனிமை தாங்க. தாவீது உருவாக்கப்பட்ட நேரமெல்லாம் தனிமை தாங்க. பேசுறதுக்கு ஒரு மனுஷன் கூட கிடையாது. பேசுற திரும்பி பேச ஆடுதான் இருந்துச்சு. ஆனா காட்டுல இருந்தாலும் கர்த்தரோடு கூட வாழ்ந்த ஒரே ஒரு ஆசை, உங்க மகிமையை பார்த்துறேன் ஆண்டவரே.